JC TV நேயர்களுக்கு வணக்கம். நான் ரீசெண்டாக இ-சேவை மையத்தில் பேன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்போது எதர்ச்சியாக ஒரு விஷயத்தை பார்த்தேன். அதாவது தமிழ்நாடு அரசு வந்து கிட்டத்தட்ட 1990 அந்த காலங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு திட்டத்தை வந்து வெற்றி நடை போட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மக்களுக்கும் தேவைப்படக்கூடிய, அதே மாதிரி எல்லா மக்களும் இந்த திட்டத்துக்கு வந்து எலிஜிபிளாக இருக்காங்க. ஆனால் இந்த திட்டம் வந்து மக்களால் யாருக்குமே வந்து தெரியலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். தெரியலை அப்படிங்கிறத விட யாருமே தெரியப்படுத்தலை அப்படின்னு சொல்லி ஆகணும். ஆக அதை முன்னெடுத்து JC TV வந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். அந்த திட்டம் என்னன்னா தமிழ்நாடு அரசு தொழிலாளர் நலவாரிய திட்டம். இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த திட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, பெண் பிள்ளைகளாக இருந்தாங்க அப்படின்னா மகப்பேறு உதவித்தொகை, இல்லை நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு 60 வயதுக்கு அப்புறம் ஓய்வூதியம், அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் தான் வந்து ஓய்வூதியம்னு வாங்குவாங்க. ஆனால் இந்த திட்டம் மூலியமாக வெறும் கூலி தொழிலாளியாக இருந்தால் கூட மாதம் மாதம் வந்து ஒரு ஓய்வூதியம், ஒரு பென்ஷன் அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது மாதிரி பல பெனிஃபிட்ஸ் வந்து இந்த திட்டத்தில் இருக்குது. இதை பற்றி டீட்டெயில்டாக நான் சொல்கிறத விட மக்கள் சேவை மையம் ரன் பண்ணக்கூடியவங்க சொன்னாங்க அப்படின்னா இந்த திட்டத்தை பற்றின பல பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் திட்டத்தை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கிறிஸ்டல் கிளியராக மக்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக மதுரா மக்கள் சேவை மையம் ரன் பண்ணக்கூடிய நிஷா மேம் அவர்கள் வந்து இங்கே வந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம JC TV சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷனான நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். மேம், இந்த தமிழ்நாடு அரசு தொழிலாளர் நலவாரி திட்டத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக மக்களுக்கு சொல்லுங்கள் மேம்.
கண்டிப்பாக சார். JC TV viewers எல்லாருக்கும் வணக்கம். JC TV வந்து உங்களுக்கு தினமும் ஒரு பலனுள்ள தகவல்களை கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் வந்து இன்றைக்கி அவங்க எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து தமிழ்நாடு அரசு தொழிலாளர் நலவாரியம் பற்றி. இந்த திட்டத்தில் வந்து எக்கச்சக்கமான சலுகைகள் இருக்குது. அந்த சலுகைகள் வந்து JC TV வியூவர்ஸ்க்கும் பலன் அடையணும்னு சொல்லி அவங்க இந்த முயற்சியை எடுத்திருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசில் என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்க, என்னென்ன வயது வரம்பு, அதனுடைய சலுகைகள் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முழுசாக உங்களுக்கு தகவல் தெரியும். அதன் மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிக்கலாம். ஸோ வயது வரம்பு என்ன, என்னென்ன சலுகைகள், எவ்வளவு சலுகைகள், யார் யாருக்கு ஒதுக்கப்படும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு அரசு தொழிலாளர் நல வாரியம் அப்படின்னு சமூக நலத்துறை மற்றும் பாதுகாப்பு அமைப்பு வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க. 1990 அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் நல்ல முறையில் இந்த திட்டம் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்தை பற்றி பாமர மக்களுக்கு வந்து சரியாக தெரியலை. இந்த திட்டத்தில் என்ன என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன ஏதுன்றது அவங்களுக்கு தெரியலை. இதில் வந்து எல்லா வீட்டை விட்டு வெளியே வந்து வேலைன்னு பார்க்குற எல்லாருக்குமே இந்த திட்டத்தில் சலுகைகள் இருக்குது. இந்த திட்டத்தில் வந்து ஒரு 3-4 வகையான பிரிவுகள் இருக்குது. கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், தையல் தொழிலாளர் நலவாரியம், ஆட்டோ ஓட்டுநர்கள் நலவாரியம் அப்படின்னு சொல்லி பலவிதமான பிரிவுகளுக்கு கீழே வெவ்வேறு தொழில்கள் அவங்கவுங்க பார்க்குற தொழில்களை அந்த பிரிவுகளுக்கு கீழே அவங்க வச்சுருக்காங்க. அதன் மூலமாக அந்தந்த தொழிலாளர்களுக்கு வந்து அவங்க சலுகைகளை கொடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி இப்போ கட்டுமான தொழில், உதாரணத்துக்கு ஒரு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு 56 வகையான தொழில்கள் அடங்கும்.
எலக்ட்ரீஷியன், கட்டட வேலை பார்க்குறவங்க, பெயிண்டரு, கார்பெண்டர், இது எல்லா தொழில்களுமே இந்த கட்டுமானத்தில் அடங்கும். இப்போ இந்த திட்டத்துக்கு யார் யார் தகுதியானவங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 18 வயது முதல் 59 வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலருமே தகுதியானவங்க தான். யார் வேணாலும் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம்.
ஓகே மேம், தமிழ்நாடு அரசு வந்து திட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் திட்டம் வந்து சென்றடையும் நல்ல விஷயம்தான். பட் ஆனால் வந்து தேவையான மக்களுக்கு முதல்ல வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்ப இவ்வளோ தூரத்துக்கு வந்து சஸ்டெயினாக கொண்டு வராங்க அப்படிங்கிறப்ப வந்து, ஏன்னா 90கள் ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் திட்டம் வருது அப்படின்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும்ல. ஸோ அது என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்? அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் நடக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன?
கண்டிப்பாக இந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது சார்.
அப்படியா?
18 வயசுலேருந்து 59 வயது வரை உள்ள எல்லாருமே, ஆண் பெண் எல்லாருக்குமே இந்த திட்டம் வந்து பொதுவான திட்டம் தான்.
இப்போ ஆண் பெண் சொல்கிறீங்க, இப்போ திருநங்கைகளாக இருக்கிறவங்களுக்கு இதில் அப்ளை பண்ணலாமா?
அதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு நலவாரிய அமைப்பு இருக்கும்.
ஓ,
இப்போ புகைப்பட கலைஞர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக நலவாரிய அமைப்பு இருக்கும். ஸோ அவங்க அவங்க தொழிலுக்கு தக்கன அந்த தொழிலில் உள்ள நலவாரிய திட்டம் அப்படின்றது காமன் தான். அவங்கவுங்க தொழிலுக்கு ஏற்ப அவங்க விண்ணப்பிச்சுக்கலாம்,
ஸோ யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். ஓகே
அவங்க தொழிலுக்கு ஏற்றவாறு. இந்த திட்டத்தில் வந்து இப்போ என்னென்ன சலுகைகள் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை சலுகைகளையுமே எல்லாருமே அனுபவிச்சுக்கலாம். இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேடி கன்சீவாக இருக்காங்கன்னா பிஃபோர் டெலிவரிக்கு ஒரு 9,000-உம் ஆஃப்டர் டெலிவரிக்கு ஒரு 9,000-உம் தமிழ்நாடு அரசு வந்து தர்றாங்க. அப்புறம் வந்து அந்த குழந்தைங்க படிப்பு உதவிக்குன்னு சொல்லி கல்வி உதவித்தொகைன்னு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள குழந்தைங்களுக்கு வருடத்திற்கு 1000 ரூபாய் தர்றாங்க. 10வது வகுப்பு படிக்கிறப்போ பெண் குழந்தைங்களாக இருந்தால் 2 முறை தர்றாங்க 2400 ரூபாய். ஆண் குழந்தைங்களுக்கு ஒரு முறை தராங்க. இதுவே 11th 12th படிக்கிறாங்க அப்படின்னா பெண் குழந்தைங்களுக்கு வந்து 3000 ரூபாய் 2 முறை தராங்க. படிக்கிறப்பவும் தராங்க, பாஸ் ஆனதுக்கப்புறமும் தராங்க. இதுவே ஆண் குழந்தைங்களுக்கு ஒரு முறை மட்டுமே தராங்க. கல்லூரிக்குன்னு சொல்லி உதவித்தொகைக்கு போகிறப்போ ஆண் பெண் இருவருக்குமே ஒரே போல தான் ஈவனாக தராங்க. 5000 முதல் 12,000 ரூபாய் வரைக்கும் அவங்க படிக்கிற டிகிரி கோர்ஸை பொறுத்து ஹாஸ்டலில் தங்கியிருந்தால் அதுக்கும் எக்ஸ்ட்ராவாக அமௌண்ட் தராங்க. இப்போ அந்த குழந்தைங்களுக்கு திருமணம் வைக்கிறாங்க அப்படின்னா திருமண உதவித்தொகையாக 20,000 ரூபாய் தர்றாங்க தமிழ்நாடு அரசு.
ஓகே மேம், இப்போ பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் சொன்னீங்க. இது சொல்ல போனோம் அப்படின்னா ஃபன்னாக தான் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அதாவது பிறப்பு, கல்வி, கல்லூரி, திருமணம் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அதான் முக்கியமான வாழ்க்கையே, அங்கெல்லாம் எதுவும் தர்றது இல்லையா கவர்மெண்ட்டு?
இப்போது இந்த கார்டு பதிஞ்சிருக்காங்க அப்படின்னா பதிஞ்ச ஒவ்வொருத்தருக்குமே இன்சூரன்ஸ் வந்து கிளைம் ஆகும் சார். அவங்க இன்னைக்கு கார்டு பதிஞ்சிருக்காங்க, அடுத்த நாள் ஏதோ ஒன்று நடந்தது அப்படின்னா அந்த குடும்பம் வந்து நிர்கதியாக நிற்கக்கூடாதுன்றதுக்காண்டி 55,000 ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து அந்த குடும்பத்துக்காக தர்றாங்க.
அது போக இப்போ கட்டுமான தொழிலாளராக இருக்காங்க அப்படின்னா அவங்க இப்போ வீடு கட்ட போகிற ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னா வீடு இல்லாதவங்களுக்கு இலவச வீடு தர்றாங்க. இடம் வச்சிருக்காங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் தர்றாங்க. இதுவே ஓட்டுநர்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண் தொழிலாளர் ஓட்டுநர்களுக்கு ஃபுல்லாமே வந்து 1 லட்சம் ரூபாய் மானியம், ஆட்டோ வாங்குறதுக்காக 1 லட்ச ரூபாய் மானியம் தர்றாங்க. அப்புறம் இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி சாலையோர வியாபாரிகள் இந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஸ்கூட்டர் வாங்குறதுக்காக 20,000 ரூபாய் தர்றாங்க. இது போக 60 வயசுல அனைத்து தொழிலாளர்களுக்குமே தமிழ்நாடு அரசு ஓய்வூதியம் வந்து தர்றாங்க சார்.
ஓகே மேம், இப்போ வந்து அட்டை அப்படின்னு சொன்னீங்க. அப்போ இது வந்து ஒரு திட்டமாக பார்க்குறப்ப ஒவ்வொரு இயர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறது ஓகே. ஏன் அப்படின்னா நீங்கள் பிறப்புலேருந்து இறப்புன்னு சொல்கிறப்ப ஒரு அட்டை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அட்டைனா அது எப்படி பண்ணுவாங்க? அது வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது? ஏன்னா ஒரு அட்டை அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு கார்டு பேஸ் பண்ணி தான் இருக்குமா அந்த திட்டம்?
கண்டிப்பாக சார். ஃபஸ்ட்டு வந்து ஒரு புஸ்தகமாக கொடுத்தாங்க நலவாரிய அட்டையை. அதுக்கப்புறம் இந்த லாக்டவுன் கொரோனா பீரியடுக்கு அப்புறம் வந்து அதை டிஜிட்டல் கார்டாக மாற்றினாங்க. இப்போ இந்த இயர்லேருந்து ஸ்மார்ட் கார்டாக கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதுதான் இப்போ கரண்ட்டில் வந்து அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 3 வகையாக இப்போது இந்த காலகட்டத்துக்கு வந்திருக்கு.
ஸோ வந்து 90லேருந்து இப்போ வரைக்கும் அதுக்கேற்ற மாதிரி ட்ரெண்ட் வந்து இந்த திட்டம் மாறிக்கிட்டு இருக்குது.
மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, ஆனால் இந்த திட்டம் வந்து இன்னும் வந்து நிற்கலை, அப்படியே இன்னும் சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது.
அதாவது அரசியல் மாற்றத்துக்காகவோ இல்லை சில ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஸ்டாப் பண்ணுவாங்க, ஆட்சி மாற்றத்தினால நிப்பாட்டுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இது நிரந்தரமான ஒரு திட்டம். இன்க்ரீஸ் தான் பண்ணுவாங்களே தவிர எக்காரணத்தை கொண்டு ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. எல்லா வருஷமுமே இதுக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட நிதி ஒதுக்கிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஸோ இது வந்து நிற்காத ஒரு திட்டமாக இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
ஸோ மக்களாகிய நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். சரி மேம், இந்த திட்டத்தை பற்றின பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டீங்க. அதாவது பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் சொல்கிறப்ப ஒரு நல்ல விஷயம் தான். ஏன் அப்படின்னா கவர்மெண்ட் இப்போ வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் நான் சொல்லி ஆகணும். ஆக எனக்கு வந்து இந்த திட்டம் பற்றி என்னன்னு தெரிஞ்சிருச்சு, இதோட தேவை என்னங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு ஒர்க் பண்ணுறேன். இப்போ இந்த திட்டத்தில் நான் அப்ளை பண்ணணும், இந்த ஸ்கீம் வந்து எனக்கு தேவை அப்படிங்கிறப்ப அதை நான் எப்படி வந்து அப்ளை பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் இதில் தேவைப்படுற டாக்குமெண்டேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். என்ன டாக்குமெண்டேஷன்ஸ் இதுக்கு தேவைப்படும்?
இப்போ இந்த திட்டத்துக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருடைய ஆதார் அட்டையும் தேவைப்படும். ஏன் அப்படின்னா நீங்கள் தானே பதிய போகிறீங்க, எதுக்கு எல்லாரோட ஆதாரம் கேட்கலாம். இந்த திட்டத்தில் அப்போ நீங்கள் எல்லாருடைய ஆதார் அட்டையும் கொடுத்து அவங்க பேரை ஏற்றுனா மட்டும்தான் எல்லாருக்குமே பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இப்போ கல்வி உதவித்தொகை உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைங்களுக்கோ இல்லை மற்றவர்களுக்கு வாங்கணும் அப்படின்னா எல்லாருடைய ஆதார் அட்டை இருந்தால் தான் அதன்படி பேர், குடும்ப அட்டை.
ஸோ அந்த குடும்பம் அப்படிங்கிறப்ப
ஸோ அதன்படி ஃபேமிலியாக உங்களுக்கு உதவித்தொகைகள் வேணும் அப்படின்னா நீங்கள் எல்லாருடைய ஆதார் அட்டை ஃபஸ்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து உங்கள் குடும்ப அட்டை ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து உங்கள் வங்கி கணக்கு புத்தகம் நேஷ்னலைஸ்டு பேங்காக இருந்தால் ரொம்ப உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அது மட்டும்தான் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னா வங்கி கணக்கு புத்தகம் உங்கள் உதவித்தொகைகள் வந்து உங்கள் வங்கியில் தான் அவங்க கிரெடிட் பண்ணுவாங்க, கையிலலாம் தரமாட்டாங்க. ஸோ அதுக்காக. அப்புறம் உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படும். வேறு இன்னொன்று என்ன முக்கியமானது தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வயது சான்றிதழ் கேட்பாங்க.
ஸோ இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கீங்களா அப்படின்றத கன்ஃபர்மேஷனுக்காக உங்கள் வயது சான்றிதழ் ஏதாவது ஒன்று, ஓட்டர்ஸ் ஐடியோ, படிப்பு சான்றிதழோ, இல்லை பிறப்பு சான்றிதழோ ஏதாவது ஒன்று நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும்.
அதை கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக. சரி, ஓகே மேம். இப்போ நீங்கள் வந்து அக்கௌண்ட் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரோட இது இருக்கணும், அவங்களோட ஆதார்ஸ் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து நான் அப்ளை பண்ணுறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இப்போ எனக்கு வந்து 2 குழந்தை இருக்குது அப்படின்னா, இப்போ 2 குழந்தையும் படிக்கிறாங்க. படிக்கிறப்ப அவங்களுக்குன்னு ஒரு சில கல்வி உதவித்தொகை கிடைக்குது பார்த்தீங்களா, அது வந்து யாருக்கு கிரெடிட் பண்ணுவாங்க? எனக்கா இல்லை என்னோட குழந்தைகளுக்கான அக்கௌண்ட்டுக்கா?
அதாவது இப்போ இந்த தொழிலாளர் நலவாரிய அட்டையில் கொடுக்குற உதவித்தொகை வந்து குழந்தைங்களுக்கு கிடையாது. குழந்தைங்களுக்கு வந்து பள்ளியிலேயோ மற்ற இடங்களில் குழந்தைகளுக்கான உதவித்தொகை கிடைக்கும். இதில் கொடுக்குற உதவித்தொகை வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தொழிலாளர் வந்து குழந்தைய படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தான் தராங்க. ஸோ இது வந்து எந்த தொழிலாளர் பேரில் அட்டையில் நீங்கள் பதிகிறீங்களோ அவங்களுடைய வங்கி பாஸ்புக் புத்தகம் தான் நீங்கள் கொடுக்கணும்.
ஸோ குழந்தைய நாம் படிக்க வைக்கிற மாதிரி. ஓகே மேம். அதே வந்து நம்ம காலேஜ் போனாலும் இதே அவங்க பெற்றோர்களுக்கு தான் தருவாங்க.
இதே தான் பெற்றோர்களுக்கு தான். உங்களுக்குன்னு கார்டு பதிஞ்சிங்க அப்படின்னா 18 வயதுக்கு அப்புறம் உங்கள் பசங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே ஓகே மேம். இப்போ வந்து நான் இருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோட பையன் இருக்கான் அப்படின்னா, இப்போ நானும் அப்ளை பண்ணுறேன், அவனும் அப்ளை பண்ணுறப்ப இப்போ எங்கள் 2 பேத்துக்குமான சலுகைகள் பாதிக்கப்படாதா?
அப்படியெல்லாம் பாதிக்கப்படாது சார். உங்கள் தந்தையினுடைய அந்த நலவாரிய அட்டையில் வந்து உங்களுக்கான சலுகைகள் அவங்க வாங்கிக்கலாம். ஒரு அட்டையில் வந்து 2 தடவை மட்டும்தான் உங்கள் திருமண உதவித்தொகை தருவாங்க.
ஓகே.
ஸோ கல்வி உதவித்தொகைக்கு நீங்கள் எலிஜிபிளே இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு உங்கள் பேரில் நீங்கள் 18 வயதுக்கு அப்புறம் அட்டை, நலவாரி அட்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் உங்கள் பசங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஸோ வந்து குடும்ப குடும்பமாக பிரியிறப்ப அதற்கேற்ற மாதிரி சலுகைகளும் கரெக்டாக பிரியும்.
சலுகைகளும் பிரியும்.
ஓகே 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 மேம். இந்த திட்டத்துக்கு வந்து நான் ஒரு அப்ளை பண்ணணும் அப்படின்னா நான் எங்கே போய் அப்ளை பண்ணணும்? இந்த அமௌண்ட்லாம் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும்னு சொல்கிறீங்க. ஸோ இதை நாங்கள் யார்கிட்ட போய் இந்த ப்ரூஃப்லாம் கொடுக்கணும்?
அதாவது சார், நம்ம இப்போ இந்த கார்டு பதியணும் அப்படின்னா வந்து கண்டிப்பான முறையில் பணி சான்றுன்றது ஒன்று முக்கியமான ஒன்று. அது எப்படின்னா, ஒன்று விஓ அவங்க வந்து வெரிஃபை பண்ணி தருவாங்க, நீங்கள் இந்த தொழில் தான் பண்ணுறீங்களான்னு சொல்லி. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்குற பணி இடத்துல வந்து இன்ஜினியரோ என்ன வேலை பார்க்குறீங்களோ அவங்கக்கிட்ட வந்து உங்கள் தொழிலுக்கான பணி சான்று வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இது ரெண்டை தவிர்த்து தொழிற்சங்கங்கள் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து அங்கீகாரம் பெற்ற தொழிற்சங்கங்கள் கிட்ட மட்டும்தான் பணிசான்று வாங்குற மாதிரி இருக்கும். இந்த 3 சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் இந்த அட்டை, நலவாரி அட்டை வந்து நீங்கள் பதியவே முடியும்.
ஸோ இது இப்போ கிட்டத்தட்ட சொல்ல போனப்பறம் பெரிய ஹியூஜ் ப்ராசஸாக இருக்கே.
ஆமாம் சார், கண்டிப்பாக. ஏன்னா யார் வேணாலும் பதியலான்ற மாதிரி இருக்காது. இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்கள் இந்த தொழில் தான் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி இந்த 3 நபர்கள்கிட்ட மட்டும்தான் உறுதிப்படுத்தி உங்களுக்கு இந்த அட்டை, நலவாரி அட்டையை தருவாங்க. என்ன சார் கன்னத்தில் கை வச்சிட்டீங்க இதுக்கே?
பின்ன என்ன மேம், நீங்கள் என்ன சொன்னீங்க, பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நல்லா கவர்மெண்ட்டு காசு கொடுக்குது, மானியம் கொடுக்குதுன்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரி நம்மளும் அப்ளை பண்ணிடலாம்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா இங்கே இங்கே சைன் வாங்கணும், விஏட்ட போகணும், அங்கே போகணும்னு சொல்கிறீங்க. ஆதாரில் நேம் மாற்றுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ விஏட்ட போய் நாங்கள் போய் சைன் வாங்குறது
அதுக்கு தான் சார் நாங்கள் இருக்கோம்.
புரியலையே.
அதாவது தொழிற்சங்கத்துக்குன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்மில் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன தொழில் தான் பண்ணுறீங்கன்னு சொல்லி நாங்கள் சான்று கொடுத்துருவோம்.
ஓகே
ஸோ அதில் உங்களுக்கு ஒரு வாரத்தில் நலவாரி அட்டை நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். ஒரு மாதத்தில் உதவித்தொகை நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஸோ நீங்கள் எது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த ப்ராசஸை?
நாங்கள் வந்து இப்போ கடந்த 5 வருஷமாக இந்த ப்ராசஸை பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ,
கொரோனா பீரியட்லேருந்து இப்போ நாங்கள் இந்த ப்ராசஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்க அப்படின்னா, கொரோனா டயத்தில் யாராலையும் வெளியில் போக முடியலை.
கண்டிப்பாக.
ஸோ இந்த உங்களுக்கு தமிழ்நாடு அரசு வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள் அந்த டைம் பண்ணாங்க.
ம்.
அரிசி, பருப்பு, நிறைய நல திட்ட உதவிகள், பணம் இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து மக்களால் போய் வாங்க முடியலை. ஸோ வீடு வீடாக போயும் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் ஃபீல்டுக்கு போய் பார்க்கையில செய்யலை நிறைய மக்கள் வந்து நலவாரி அட்டை வச்சுருக்காங்க, ஆனால் ரெனிவல் பண்ணவே கிடையாது.
ஆ.
பாதி பேர்கிட்ட இந்த திட்டம்னா என்னன்னே தெரியலை. ஸோ நிறையா மக்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு இதை பற்றி தெரியப்படுத்தணும், சொல்லணும், எல்லாருக்கும் தெரியணுமே அப்படின்னு சொல்லி கிராமம் கிராமமாக போய் நாங்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறையா பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நாங்களே டேரெக்டாக அவங்க இருக்கிற இடங்களுக்கே போய் நலவாரி அட்டை நாங்களே பதிஞ்சு கொடுத்தோம். அவங்க எங்கேயும் அலைய தேவையில்லை, அவங்க இருக்கிற வேலையும் கெடுக்க வேணாமேன்னு சொல்லிட்டு இருக்கிற இடங்களுக்கே போய் நாங்கள் நலவாரி அட்டை வாங்கி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே மேம். இப்போ கொரோனா காலத்தில் நீங்கள் போய் பண்ணீங்க. இப்போ அப்படி இல்லைல்ல. அப்படிங்கிறப்ப இப்போ நாங்கள் எப்படி போய் அப்ளை பண்ணுறது? இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் அப்ளை பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுறது?
இப்போ நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டாம் சார். இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணால் போதும்.
ஓகே.
நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நாங்களே சொல்லிடுவோம்.
ம்.
எப்படி அப்ளை பண்ணுறது, கார்டு பதிகிறதுலேருந்து எல்லா ப்ரொசீஜர்ஸுமே நாங்களே ஃபாலோ பண்ணிக்குவோம்.
ஓகே.
இப்போ நாங்கள் மட்டும் ஏன் நாங்கள் ஸ்பெஷலாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் நிறைய இடங்களுக்கு போகலாம், நலத்திட்ட உதவிக்கு அலைஞ்சோம் இன்னொரு இடத்துலன்னு சொல்லிட்டு உங்களை அலைய விடுவாங்க.
ஆமாம்.
பாதி பேத்துக்கு கார்டு வந்துருச்சா வரலையானே தெரியாது, என்ன நிலைமையில இருக்குன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறையா சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு குடும்பம் மாதிரி எங்ககிட்ட பதிஞ்சிட்டாங்க அப்படின்னா எங்கள் ஃபேமிலி மெம்பர் மாதிரி அவங்கள நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அவங்களுக்கு என்னென்ன தேவை, எந்தெந்த டைம் தேவை, குழந்தைங்க வச்சுருக்காங்களா, கார்டு கொடுத்துட்டு அடுத்து கிளைம்க்கு போயிடுவோம். அவங்க வீட்டில் ஏதோ ஒரு திருமணமா அந்த கிளைம்க்கு நாங்கள் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இறப்பா அவங்க வந்து அலையவே தேவையில்லை. எங்ககிட்ட ஒன்ஸ் பதிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அத்தனை சலுகையுமே எப்போ எப்போ என்ன தேவைன்றதை நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிவிடுவோம். அதே மாதிரி இந்த நலவாரி அட்டை வந்து 5 வருஷத்துக்கு ஒருக்கா ரெனிவல் வரும்.
ஓகே.
நாங்கள் 5 வருஷம் முடிய போகுது அப்படின்னா 1 மந்த்துக்கு முன்னாடியே ரிமெம்பர் பண்ணிவிடுவோம். எந்த கார்டுமே டீஆக்டிவேட் ஆக விட மாட்டோம். ஸோ நாங்களே ரெனிவலும் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அவங்க எங்கேயுமே அலைய வேண்டாம், எதையும் தேடவும் வேண்டாம். பதிஞ்சா போதும், பணம் உறுதி.
ஸோ சிம்பிளாக சொல்ல போனோம்னா மற்ற மக்கள் சேவைக்கிட்ட பதியாமல் உங்ககிட்ட பதிஞ்சோம் அப்படின்னா பதிஞ்சால் மட்டும் போதும், அக்கௌண்ட்டில் காசு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
கண்டிப்பாக சார், பதிகிறதுக்குமே அவங்க ரிஸ்க் எடுத்து அலையெல்லாம் தேவையில்லை.
ஓகே.
அவங்க இருக்கிற இடங்களுக்கே போய் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் எங்களால் இந்த குறுகிய காலத்தில், அதாவது இந்த 2 வருடங்கள், இப்போ நாங்கள் மதுரா மக்கள் சேவை மையம்னு சொல்லி ஆரம்பித்து 2 வருடங்கள் ஆகுது, தனிப்பட்ட முறையில் ஆரம்பித்து. இதில் நாங்களே ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் நிறையா மக்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மூலமாக நாங்கள் நிறையா மக்களை, நிறைய குடும்பங்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகளை வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதன் மூலமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 குடும்பங்கள் எங்களால் பலனடைஞ்சிருக்காங்க.
இப்போ 3000 குடும்பங்களுக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க இப்போ வரைக்கும்.
நீங்கள் கண்டிப்பாக 3000 குடும்பங்களுக்கு பதிஞ்சதோடு இல்லாமல் அவங்க சம்மந்தப்பட்ட அத்தனை குடும்பங்களுக்கும் நாங்கள் எல்லா உதவிகளும் வாங்கி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே மேம், இப்போ வந்து மதுரைக்கு மட்டும் தான் இதை நீங்கள் பதிஞ்சு கொடுப்பீங்களா? மதுரை சுற்றியுள்ள கிராமம் கூட பதிஞ்சு கொடுப்பீங்களா இல்லை எப்படி மேம்?
நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணிட்டா போதும், நாங்கள் இங்கேருந்தே உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, ஆன்லைன்லேயே எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆன்லைன்லேயே நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ இப்போ நீங்கள் கொரோனா காலம் அப்படிங்கிறப்ப ஆன்லைன் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடிலாம் இருக்கிறப்ப ஆன்லைன்ல இல்லையா? அப்போ நீங்கள் எப்படி பண்ணீங்க?
அதுக்கு முன்னாடி ஃபுல்லாமே ஆஃப்லைனில் இருக்கும் சார். அதாவது வேலை பார்க்குறவங்க வந்து இப்போது தொழிலாளர் நலவாரிய அலுவலகத்துக்கு நேரில் போய் தான் பதியணும்.
ஆமாம், இந்த காசு வேணும் நலவாரிய இடத்துல போய் திரியணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு இடைத்தரகர் இருப்பாங்க, அந்த இடத்துல கமிஷன் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
அதானே அது.
ஒரு நாள் இப்போ அங்கே போனோம் அப்படின்னா கார்டு இன்னைக்கு வராது சார். ஒரு வாரம் அலையணும், வருமா வராதா தெரியாது. பணம் ஸ்காலர்ஷிப் போட்டால் எங்கே வாங்குவோன்னு தெரியாது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில எங்கள் அம்மா கூப்பிட்டுட்டு திரிவாங்க, இந்த ஒரு 1000 ரூபாய் வாங்குறதுக்கு அலையணும், அவ்வளோ இருந்தது. இப்போ ஆன்லைனில் ஆக்குனதுலேருந்து எல்லா மக்களுக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
ஆனால் இது இன்னும் மக்களுக்கு தெரியாமல் இருக்குது.
கண்டிப்பாக. ஆனால் இப்படி ஆன்லைனில் ஆக்குனதுக்கு அப்புறமும் இன்னும் நிறையா பேர் பதியாமல் இதை பற்றி தெரியாமலே இருக்காங்க.
சரி, டக்குன்னு உங்கள்கிட்ட பதிஞ்சிடறேன், கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாக சார், எங்ககிட்ட பதிஞ்சிங்க அப்படின்னா உங்களையும் எங்கள் மதுரா மக்கள் சேவையோட ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக தேர்ந்தெடுத்து உங்களுக்கு தேவையான எல்லா சலுகைகளையும் நாங்கள் பண்ணுவோம்.
சூப்பராக சொன்னீங்க மேம். உங்கள் இசை மையத்தில் நான் பார்த்தேன் மேம், என்னென்னா இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு அப்படின்னு நீங்கள் அங்கே போட்டிருந்தீங்க. அப்போது புரியலை, இப்போ புரியுது.
கண்டிப்பாக சார். இன்னும் அதாவது வர முடியாதவங்க, நேரில் வர முடியாதவங்க, உடம்பு முடியாதவங்க இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துக்கே போய் நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஸோ எங்களால் முடிஞ்ச உதவிகள் அந்த குடும்பம் பலனடைஞ்சால் போதும். ஸோ அதை நாங்கள் பண்ணுறோம் சார், சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
சிறப்பாக பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள் மேம்.
கண்டிப்பாக சார், உங்கள் JCTV viewers எல்லாருக்குமே நாங்கள் பண்ணி கொடுக்க காத்திருக்கோம்.
சரிங்க மேம், இந்த ஸ்கீமை பற்றி டீட்டெயில்டாக சொன்னீங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைன்னு சொன்னீங்க. பட் ஆனால் எலிஜிபிலிட்டின்னு ஒன்று கூடவா இருக்காது?
அதாவது இருக்குது சார். என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் ஒர்க்குக்குன்னு வந்தாலே போதும் சார்.
ஒர்க்குக்குன்னு வந்தாலே போதுமா?
போதும் சார். நீங்கள் என்ன வேலை வேணாலும் பார்த்துக்கலாம்.
என்ன வேலை பார்த்தாலும்.
அரசாங்க வேலையை தவிர்த்து ஐடி இந்த மாதிரி நீங்கள் எதுவும் கட்டாமல் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் உழைப்புன்னு சொல்லி வீட்டில் இருந்தும் உழைக்கலாம். வீட்டில் இருந்து வீட்டு வேலை பார்க்குறாங்க, வேலை சிறு தொழில்கள் பண்ணுறாங்க, சுய தொழில்கள் பண்ணுறாங்க. வீட்டில் இருந்தும் நீங்கள் வேலை பார்க்கலாம். வேலை உழைப்புன்னு ஒன்று நீங்கள் கொடுக்குற ஆளாக இருந்தால் தயவு செஞ்சு இந்த அட்டையை பதிங்க. உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரமாக தமிழ்நாடு அரசு தர நலத்திட்ட உதவியை வாங்கிக்கோங்க.
ஸோ நேயர்களே நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த திட்டம் வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு நல்ல ஒரு திட்டமாக இருக்குது. ஸோ இன்னும் நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து இல்லை எங்கே போகணும் கரெக்டாக ஒரு ப்ராப்பராக தெரியலை அப்படின்னா மதுரா மக்கள் சேவை மையம் ரன் பண்ணக்கூடிய நிஷா அவர்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த திட்டத்தை பற்றின டவுட் இருக்குது, இதில் வந்து இந்த விஷயம் எனக்கு புரியலை அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் நான் கீழே கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணணும், இதை நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்க அப்படின்னா மதுரா மக்கள் சேவை வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ராப்பராக பண்ணி தருவாங்க. நானும் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மட்டும் இல்லை, உங்கள் கான்டாக்டில் யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோக்காகவே மதுரா மக்கள் சேவை மையத்தில் வந்த நிஷா மேம்க்கு வந்து மிக்க நன்றி மேம். Thank you ma'am.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க JCTV வியூவர்ஸ்க்கு முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். உங்கள் தேவையே எங்களுடைய சேவை. உங்களுக்கு சேவை செய்வதற்காகவே காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.